இந்த டோர்னமெண்ட்டோட second match Jayakondam versus Usilankulam. Jayakondan Ariyalur district அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உசிலங்குளம் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் ஒரு டாப் கிளாஸ் டீம். செகண்ட் மேட்சுக்கான டேஷ் டைம் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக்கிறவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி இந்த டோர்னமெண்ட்டில் எல்லா பிளேயர்ஸுக்குமே கேப் அண்டு ஸ்வீட்டு அண்டு குத்து விளக்கு கொடுக்குறாங்க. ஸோ சூப்பரான ஒரு விஷயம். மறவமங்கலம் ACC tournament. இந்த மேட்ச் 7 ஓவர். ஸோ பரபரப்பாக இருக்க போகுது இந்த மேட்ச். ஜெயங்கொண்டம் வர்சஸ் உசிலங்குளம். உசிலங்குளம் அன்றைக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனா மாலைடு கார்த்தி அண்ட் சேக் ரீசெண்ட் டைமில் தான் ஃபாரின்லேருந்து வந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டோர்னமெண்ட்டுக்காகவே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ லெஃப்ட் ரைட் காம்பினேஷனில் உள்ளே போயிருக்காங்க மாலைடு கார்த்தி அண்ட் சேக். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திரும்பாரு. காலுக்கு நடுவில் தான் வந்திருக்கு. எக்ஸலண்டான ஒரு டெலிவரி சரியான பேஸில் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கண்டிச்சு அடிச்சிருக்காருங்க. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் கண்டிப்பாக பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் போயிட்டாங்க. ஸோ நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். ஐயோ சேஃபா, சரியான ஒரு எஃபர்ட்டுங்க. இந்த மாதிரி முக்கியமான மேட்ச்சில் என்ன மாதிரி ஒரு எஃபர்ட் போகணுமோ அந்த ஃபீல்டர் போட்டு பார்த்தாரு. பட் அவரால் பிடிக்க முடியல. உசிலங்குளத்துக்காக வர ஃபர்ஸ்ட் என்ன பவுண்டரி அங்கே மாற்றி கொடுத்துருக்காரு மாலைடு கார்த்தி. தேர்ட் ஒன் இந்த முறை excellent comeback from bowler. Dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. சாரி, ஒயிட் போயிருக்கு. அவரோட தேர்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட் போயிருந்துச்சு. இந்த முறை ஃப்ளிக்குக்கு போயிருக்காரு. இதுவும் கேப்பில் தான் போயிருக்காங்க. ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். 2 ரன் ஓடிடுவாங்க கம்ஃபர்டபுளாக. ரன் மிஸ்ஸின் கார்த்தி இருக்கும்போது நிறைய ரன் ஓடியே எடுப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பாரு. லோ கேப்டா போட்டிருக்காரு பவுலர். கனெக்ட் பண்ண முடியாத டிஸ்டன்ஸில் போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் தீபன்ட்டு கார்த்தி இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலே போகும்னு நினைக்கிறேன். நல்ல கேட்சா செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன், வேல்யூபிள் பேட்ஸ்மேன் மாலைடு கார்த்தியோட விக்கெட்டை இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா உசிலங்குளம் கார்த்தி. பாலோட next one full toss ball அப்படின்னு நினைக்கிறேன். நேருக்கு நேர் போயிருக்காங்க. லாங் ஆன் ஃபீல்டர். நல்லா ஸ்டாப். இந்த பால் ஒரு ரன். முதல் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே குயிக்கான டெலிவரி. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த எண்டில் அடித்து பார்த்தாங்க, உள்ளே போயிட்டார். ஒரு லைஃப் கொடுக்குறாங்க வேல்யூபிள் பேட்ஸ்மேன் கார்த்திக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சேக். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும். தொலைதூரம் அடிக்கப்பட்ட 6. சேக் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6ஓட இந்த மேட்சுக்கு தொடங்கியிருக்காரு. அவரோட ரன் வேட்டை அப்படின்னு தான் சொல்லணும். சேக் நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மறிச்சு ஆட பார்த்தாரு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. நல்ல கம்பேக் ஃப்ரம் பவுலர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு, கேப்பில் போகுதான்னு பார்த்தா அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சிருக்காங்க.
இரண்டாவது
நல்ல ஃபீல்டிங், ரன்னிங்லேயே பாலை எடுத்தார், ஒரு ரன் நினைக்கிறேன். எஸ்.
மட்டுமே நல்லதொரு தடுப்பு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. பிகைண்ட் ஸ்டம்பில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காங்க.
பார்ப்போம். அங்கு நல்ல
ஃபீல்டர் வந்துட்டார்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட், விரட்டி வந்து எடுத்திருக்காரு. சர்க்கிளுக்கு உள்ளே இருந்து 3 ரன் ஓடியே எடுத்திருக்காங்க. ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். இதுக்கு முன்னாடி ஆறை பதிவு பண்ண சேக் இந்த முறை ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃப்ரம் சேக் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஆறை தொடர்ந்து பவுண்டரி இந்த மேட்ச்சில் பதிவு பண்ணியிருக்காரு. மூணாவது ஒரு பட லோகு, கட்டர் லோகு. ஃபர்ஸ்ட் பாலே இங்கே அடிச்சிருக்காரு. உசிலங்குளம் கார்த்தி பேட்ல இருந்து வர்ற முதல் 6. ஸோ சேக்கை தொடர்ந்து இந்த மேட்ச்சில் உசிலங்குளம் கார்த்தி அவரோட பேட்ல இருந்து ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. லோகு பாலோட next one full toss ball, defence mind செட்டுக்கு போயிட்டாரு. போன பாலில் 6 அடிச்ச பேட்ஸ்மேன் கண்ட்ரோல்டாக ஆட ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறேன். செட்டில் ஆக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு இதையும் ரெண்டாக மாற்றி எடுத்துட்டாங்க.
ஓடி எடுக்கக்கூடிய
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மிட் விக்கெட்டில் கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலையான்னு பார்த்தா ஸோ லைஃப் கொடுத்துருக்காங்க. 6 அடித்த பேட்ஸ்மேன் கார்த்திக் லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. எஜ்ஜு மாய் வாங்கி போயிருக்கு. ஃபீல்டரை தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். சாரி, ஸ்டாப் பண்ணிட்டாரு. இந்த பால் வரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஆனாலும் ஃபீல்டர் கையில் தான் போகும். ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போயிட்டாங்க. பேக் டு பேக் 2 பாலில் 2 சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. டைமிங்கே கொடுக்காம பவுலர் நல்லா போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். Logu. Next one full toss ball திருப்பி மட்டும் தான் விட்டாரு. அங்கே ஃபீல்டர் கையிலையான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு.
4
ஸோ ஃபீல்டர் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு பார்த்துருக்கலாம். 3 ஓவருக்கு 39. நாலாவது ஒரு பட ராஜா. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் கையிலையான்னு பார்த்தா காலை போட்டு ஸ்டாப் பண்ணாரா. ஆனால் கண்டிப்பாக 2 ஓட ட்ரை பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். நோ சொல்லிட்டாரு சேக். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் முறை அடிச்சிருக்காரு. இதுவும் கேப்பில் தான் போயிருக்கு.
1 இரண்டாவது ஓட்டத்துக்கான முயற்சி.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அகைன் அனதர் ஒன் 6 அப்படின்னு நினைக்கிறேன். உசிலங்குளம் கார்த்தி பேட்ல இருந்து இந்த மேட்ச்ல வர்ற இரண்டாவது 6. ஸோ 2 பேட்ஸ்மேனும் இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்ல செட் ஆயிட்டாங்க.
டென்னிஸ்ல உசிலங்குளம் டீம்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கட்டுக்கு போயிருக்காரு. நல்ல ஸ்டாப் ஃபீல்டர்.
நல்லதொரு
இந்த பால் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
பணி எங்கே?
ஒரு நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பவுலர் கைக்கான்னு பார்த்தா காலை போட்டு ஸ்டாப் பண்ணாரு. அப்படி இருந்தும் ஒரு ரன் ஓடிடுவாங்க.
ராஜா
பேக் டு பேக் 2 பால்ல 2 சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க.
வீச்சாளர் ராஜா.
Next one இந்த முறை இன்சைட் எட்ஜில் விக்கெட் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல கம்பேக், பள்ளிக்கு பள்ளி மூமெண்ட்டாக மாற்றிருக்காரு. 6 அடித்த பேட்ஸ்மேனாக அதே ஓவரில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு ராஜா.
2 ஆறுகளை
4 ஓவருக்கு 49 அடிச்சிருக்காங்க உசிலங்குளம். ஸோ மேட்சை ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போயிருந்தார் கார்த்தி. அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. அஞ்சாவது ஒரு பட தீபன், லெஃப்ட் ஹேண்டர் பேட்ஸ்மேன். உள்ள 2 பேருமே நிற்கிறாங்க. உடம்புல தான் படிச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அம்ஜத், டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன். இந்த டோர்னமெண்ட்டில் இதுக்கு முன்னாடி நடந்த இயரில் ஸ்பெஷல் ப்ரைஸ் வாங்கின player. Next one defence point சாட்டுக்கு போயிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டுக்கு போகல. இந்த பால் ஒரு ரன்.
வேகம்.
நெக்ஸ்ட் ஒன் பிகைன் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காரு தீபன்.
அந்த ஸ்கோப் ரொம்ப கஷ்டம்.
மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க உசிலங்குளம்.
வந்து
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா காமராஜ். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா காமராஜ். அவர் மீட் பண்ணுறா ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பால்ல அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் தான் போயிருக்கு. ஃபீல்டில் விரட்டி போயிடுவாங்க. ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அவரோட இன்னிங்ஸ் எங்கள் காமராஜ்.
நல்ல
நெக்ஸ்ட் ஒன் இதையும் டிஃபென்ஸ் பாயிண்ட் சைடு தான் போயிருக்காரு. வித்தே கொடுக்காம பவுலர் இங்கே போட்டுக்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எந்த பேட்ஸ்மேனுக்கு எப்படி எந்த லென்த்தில் போடணுமோ கண்டிச்சு தெளிவாக போட்டுக்கிருக்காரு தீபன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ரெண்டு ஓடலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு தீபன். 5 ஓவருக்கு 53. போன ஓவரை போட்ட தீபன் 4 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஆறாவது ஓவர் பட ராஜா. அவருக்கான ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல தான் போட்டிருக்கு. லோ கேப்டா போட்டிருக்காங்க. அங்கே ஃபீல்டர் கையில் போக ஒரு ரன் ஓட்டாங்க. ஒன் இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு பாயிண்டில். ஆனாலும் ஃபீல்டர் கையில் தான் போகும். நல்ல ஃபீல்ட் செட்டப். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை இதுவும் கனெக்ட் பண்ண விடாமல் நல்லா போட்டுக்கிருக்காரு ராஜா. இந்த முறை கீப்பர் கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ட்ராப் பண்ணியிருக்காங்க. வேல்யூபிள் பேட்ஸ்மேன் காமராஜுக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நல்லா போட்டுக்கிருக்க பவுலர்ஸுக்கு ஃபீல்டர்ஸை சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். தப்பு பண்ணுறாங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆனிச்சு, ஒய்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. காமராஜோட சிக்னேச்சர் ஷாட் அப்படின்னு சொல்லலாம். தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6.
காமராஜ்
செகண்ட் கார்த்தியை தொடர்ந்து காமராஜ் அவரோட பேட்ல இருந்து ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ முதல் 5 பால் நல்லா போட்டார். கடைசி பால் ஸ்லாட்ல போட்டு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். எக்ஸலண்டான பிளேஸ்மெண்ட், தெளிவாக கனெக்ட் பண்ணியிருந்தாரு காமராஜ். ஸோ இந்த முறை 6 ஓவருக்கு 63 அடிச்சிருக்காங்க உசிலங்குளம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒரு பிளேயர் ரஞ்சித். ஸ்ட்ரைக்கில் அம்ஜத். பிகைன் த ஸ்டம்பில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு. ஸ்டாப் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங். அங்கே ரெண்டான்னு பார்த்தா கீப்பர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு. அந்த எண்டில் அடிச்சிருக்காங்க. ஸோ இடையிலே பாதியில் போய் நின்ட்டாரு காமராஜ். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரன் அவுட்டில் விக்கெட் போகுது காமராஜோட விக்கெட். போன பாலில் ஒரு 6 அடிச்சிருந்தார். அவர் மீட் பண்ண பாலில் காமராஜ் அவரோட விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் பறி போகுது.
அதிரடி ஆட்டக்காரர்
Next one Amjad on strike. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா பவுன் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பவுலர்.
எக்ஸ்பிரஸ் அதிவேக
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அம்ஜத் பேட்லேருந்து வர்ற ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
உயரமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்தானது அங்கே பிடியா?
ரன்னிங் கேட்ச் சூப்பராக பிடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்லதொரு பிடி. அடுத்தடுத்த பந்துகள் டாட். ஒரு அதிரடி ஆட்டக்காரர் முருகேசன்.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மனா Murugesh, Chettiapatti Murugesh. Sorry, bowler name Ranjith அப்படின்னு சொல்லியிருப்பேன், பிரகாஷ். நியூ பேட்ஸ்மனா முருகேசன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கீப்பர்கிட்ட தான் போயிருக்கு.
நல்லது பந்து வீச்சு. அங்கே காப்பாளர் சிறு தடுமாற்றத்தினால் உபரியின் வாயிலாக ஒரு ஓட்டம்.
பையில் ஒரு ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்க. ஸோ நான் ஸ்ட்ரைக்கில் இருந்த பேட்ஸ்மேன் ரகு ஸ்ட்ரைக் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல தான் போட்டிருக்கு. இதையும் ஒரு ரன்னாக மாற்றுவாங்க.
மற்றும் அனைத்து இடத்திலும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த பெரியம்மையன் சரவணன் அன்பு.
கன்சியூட்டாக 3 சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. சாரி, 2 சிங்கிள். அவரோட நெக்ஸ்ட் ஒன் முக்கியமான பந்து. இந்த முறை ஒரு ஃப்ளிக்கு மாதிரி ஆடி இருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு.
அங்கே ஃபீல்டர் கையிலே போயிருக்கு.
அங்கு எத்தனை ஓட்டங்க பிடி.
விக்கெட்டோட இந்த இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆட்டம் கடைசி இரண்டு ஓவர்களில் மாற்றத்தை ஏற்படுத்த கண்ட பந்து வீச்சாளர்
4 ஓவருக்கு 49 அடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த 3 ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க இங்கே அப்படின்னு தான் சொல்லணும்.
மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளார்.
66 அடிச்சிருக்காங்க. 67 டார்கெட். ஸோ இந்த மேட்ச் செகண்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். 67 டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உசிலங்குளத்துலையும் நல்ல பேட்டிங் லைனப் வச்சிருக்காங்க. அந்த பக்கமும் சரியான பேட்டிங் லைனப் இருக்குது. ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓப்பனிங் மேட்ச் பண்ணாங்க தீபன் ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வெள்ளை வினோத் ஒரு யங்ஸ்டர். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பினாரு. லோ கேப்டாக போட்டிருக்காரு.
முதல் பந்து ரிவர்ஸில்
விக்கெட்டான்னு பார்த்தா ஒரு பிக்கப்பில் பண்ணாங்க.
ஆட்டம் இழந்து வெளியே செல்கிறார் தீபன்.
ஸோ அம்பேர் விக்கெட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நகர்ந்து போயிட்டாரு தீபன்.
போட்டியானது முதல் பந்திலேயே விக்கெட்டில் ஆரம்பித்தது.
நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். இவ்வளோ பெரிய மேட்ச்லையும் ஜென்யூனாக நடந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
இரண்டாவது உசிலங்குளம் அணியினருக்கும் ஜெயங்கொண்டம் இடையே நடைபெற்ற போட்டியில்
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பிரேக் த்ரூவோட பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு வெளில. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மனா காமராஜ். ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன். பாலோட செகண்ட் ஒன்,
42 ஒரு பந்தில் 67.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையும் லோ கேப்டா போட்டிருக்காரு. நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
பாலோட தேர்ட் ஒன் ஸ்டம்ப் லைனில் வந்திருக்காரு. ஸ்டம்புக்கு பக்கத்தில் தான் வந்துச்சுன்னு சொல்லலாம். ஒயிட்டு கொடுத்துருக்காங்க.
அகல பந்து உதிரியின் வாயிலாக
கொஞ்சம் தான் ஸ்டெம்பை தட்டிட்டு போயிருக்கோம். பாலோட தேர்ட் ஒன் ரீபால் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆப்ல அங்கே காமராஜை தாண்டி போதான்னு பார்த்தா எஸ், பேட்ல இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் என்ன சிக்ஸாக மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே காமராஜ்.
தலா இருக்கு பாருங்க. பேட்டை கீழே வச்சுட்டு பொறுமையா போடுங்க. கையில ஸ்லாட்ல போட்டாலே ஆறு தான் தம்பி. கார்னர் சைடு அடிக்குது. இந்த பந்து ஸ்லாட்ல.
ஃபுல்லாகவே நம்ம ஃபோனில் தான் வீடியோ எடுப்போம் யூஸ்வலாக. ஸோ பெரிய டோர்னமெண்ட் அப்படிங்கும்போது கேமரா எடுக்கும்போது ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஸோ ஒரு 2 மேட்சஸ்க்கு அப்புறம் நல்லா வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
நல்ல கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ஒயிட்டு வினோத்.
மட்டையில் படவில்லை.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. தாண்டி போகுதா கேட்சான்னு பார்த்தா
மீண்டும் நேர்திசையில் 6.
6 தாண்டி போயிடுச்சாங்க காமராஜா. இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது 6.
மிக பெரிய ஒரு 6 வீச்சுல முட்டாளே 6 தான்.
ஸோ வச்ச ஃபீல்டருக்கு தலைக்கு மேலே அடிச்சுக்கிட்டு இருக்காரு இங்கே காமராஜ்.
யாருக்கு ட்ரை பண்ணி ரீச் வந்துட்டுன்னா கரெக்டா மீனா பேட்ல படும்.
இந்த மாதிரி ஸ்டெப் அவுட் பண்ணி போய் பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி எடுத்துருமாரு. நல்ல கீப்பிங், உடம்ப போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு இங்கே மாலையீடு கார்த்தி.
நல்லது முயற்சி, ஆனா மட்டையில் படவில்லை. காப்பாக இதை 2 ஆறுகளை விட்டு கொடுத்து இந்த ஓவர் நிறைவு பெறுகிறது.
டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. பட் அவங்களுக்கு தேவையான ரன்னை இங்கே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
13 ஓட்டங்கள் எஞ்சிய
முதல் ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க.
கருப்பட்டி
ரிமைனிங் இருக்க 6 ஓவருக்கு 54 அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில செகண்ட் ஓவர் பட பெடரல் பங்கு முத்து ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஸ்ரீனி நல்ல டேக்கன் லிமிட் கேட்டு சரியான கேட்சை பிடிச்சிருக்காரு.
டாப் என்னன்னு பார்ப்போம். இங்க விக்கெட்டா? பிடி. நல்ல ஒரு கேட்ச், ஆட்டம் இழக்கிறார்.
ஸோ அவரோட நேம் வந்து சூர்யா. ஆனால் அவங்க ஊரில் எல்லாருமே பெடரல் பங்கு முத்து அப்படிங்கிறதா சொல்லுவாங்க.
கருப்பட்டி ராஜாவை சந்தித்த முதல் பந்திலேயே ஆட்டம் வெளியே செல்கிறார்.
ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல, எத்தனை பேருக்கு இது தெரியும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் பாலை இங்கே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு மருதந்தலை சூர்யா. பாலோட செகண்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா சரவணன். தெளிவான இடத்து எக்ஸலண்டாக போட்டிருக்காரு இங்கே சூர்யா.
அதிவேகம், அதிவேகம்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் நம்ம சப்போர்ட் பண்ணி போனார். அகைன் ஒரு டாட் பால் அப்படின்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு டாட் பால். என்ன வேகம்!
கன்சியூட்டியாக 2 டாட் பால் ஒரு விக்கெட்னு முதல் 3 பால்ல எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஒரு ரன் பவுலிங் விக்கெட் மாதிரி போட்டுருக்காரு சரியான வேகம் போட்டுருக்காரு.
முதல் ஓவர் 13 போன நிலைமையில முதல் 3 பாலை நல்லா போட்டிருக்காரு இங்கே.
சர்ரு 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 டிஃபென்ஸ் பண்ற மாதிரியே டிஃபென்ஸ் பண்ண போல அந்த அளவுக்கு போட்டுருக்காரு.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அப்படியே ஏக்கரா போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டா கண்டிப்பாக பவுண்டரியாக போகும்.
அதிவேகம், ஆனால் நான்கினை கடக்கின்றது.
3 டாட் பாலுக்கு அப்புறம் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நல்லது மட்டை வீச்சு, நேர் திசையில் 4 ஓட்டங்கள்.
சரவணன் பேட்ல இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் ரன் பவுண்டரியாகவும் மாறி இருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. இதுவும் கேப்பில் போகுது.
கவர் திசையில் 1, 2 ஓட்டத்திற்கான முயற்சி.
பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா காமராஜ் போயிடுவார்னு நினைக்கிறேன்.
அங்கே நல்ல தடுப்பு காமராஜ், நல்ல தடுப்பு.
நல்லா ஸ்டாப், எக்ஸலண்டாக ஃபீல்டிங். பட் பவுண்டரி போக வேண்டியதாக ஸ்டாப் பண்ணி போட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பா டீம் எல்லாருமே கிளாப் பண்ணலாம். நல்ல தடுப்பு.
அங்கே மூணாவது ரன் ஓடுறாங்கன்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க.
மூணாவது முயற்சி. மொத்தம் 3 ஓட்டங்கள். நல்ல ஒரு ஓட்டம். நான் சொன்னேன் அப்பவே கண்டிப்பா 1 2 வாய்ப்பை, 2 3 வாய்ப்பை மாலை
ஸோ முன்னாடியே சொன்னேன், ஓடி எடுக்கக்கூடிய பேட்ஸ்மேன் நிறைய ரன் பொறுக்கி எடுப்பார் அப்படிங்கிறத சரவணன். போன பால் 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ரிவர்ஸ் திரும்ப பார்த்தாரு, ஸ்டாப் பண்ணிட்டாரு கார்த்தி.
நல்ல ஒரு பந்து வீச்சு. அங்கே ரிவர்ஸ் முறை நல்ல ஒரு
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்ல கம்பேக் ஃப்ரம் சூர்யா. 2 ஓவருக்கு 20 அடிச்சிருக்காங்க.
2 விக்கெட்டுகளை இழந்துள்ளனர்.
ரிமினி இருக்க 5 ஓவருக்கு 47 அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் கண்ணன் ஆசி.
இந்த மேட்சுக்கான செகண்ட் இன்னிங்ஸில் மூணாவது ஓவர் பட ஸ்ரீனி. ரீசெண்ட் டைமில் நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய பவுலர், நல்லா பேஸ் போடக்கூடிய ஒரு பவுலர், ஒரு யங்ஸ்டர். மூணாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் set போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வெளில இருக்காரு.
நல்லது பந்து வீச்சு. இடது பந்து வீச்சாளர் நல்ல ஒரு டிஃபென்ஸ்.
ஒரு ரன்னாக தான் இருக்கும் இந்த பாலில். எஸ், ஒரு ரன்.
அவர் வேலை சரியா பண்ணிட்டு இருக்கார்.
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
நல்ல பந்து வீச்சு, க்ளோஸ் கீப்பிங்.
நல்ல கீப்பிங் அப்துல்லா நின்று கார்த்தி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஸ்ரீனி. அவர் இந்த டோர்னமெண்ட்டில் பதிவு பண்ணுற ஃபர்ஸ்ட் டாட் பால்.
வளர்ந்து வரும் இளம் காப்பாளர் விருது
பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டரில் கேப்பில் தான் போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு, மட்டையில் சரியாக படவில்லை.
ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. சூர்யா விரட்டி போயிருக்காரு.
1 இரண்டாவது இடத்திற்கான முயற்சி என்று பார்க்கும்போது ஒரு ஓட்டம் மட்டுமே.
கதிர் நினைக்கிறேன். ஃபீல்டர் வந்துட்டாரு. இந்த பால் ஒரு ரன்.
நல்ல ஒரு களப்பணி தம்பி கதிர்.
இளைசிரண்டு ஹரி.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு கீழே பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
லெப்ட் ஆர்ம் யாக்கி பவுலர்.
சூப்பரான டெலிவரி, சரியான பேஸ் ஜென்ரேட் பண்ணுறாரு இங்கே ஸ்ரீனி.
இன்னைக்கு ஸ்கூல் காட் வந்ததுக்கப்புறம்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கரா வந்திருக்காரு.
நல்லது பந்து வீச்சு அப்பா.
அங்கே பாலை எடுத்து அடிச்சிடுறாங்களான்னு பார்த்தா அடிக்கல, ஸ்டெம்பில் படலை, பின்னாடியே கார்த்தி போயிருக்காரு.
சிறப்பு சிறப்பு சிறப்பான பந்து வீச்சு இடது கை பந்து.
இந்த பால் வரன் நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான மீட் இல்லை. அங்கே பின்னாடியே கார்த்தி இருந்தார்.
மீண்டும் ஒரு நல்ல ஒரு மட்டை சரியாக படவில்லை.
டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருங்க.
நல்லதொரு தடுப்பு.
ஒரு ரன் ஓடி எடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் ஸ்ரீனி.
சரியாக 18 பந்துகள் சந்தித்து 24 ஓட்டங்களை பெற்று 24 ஓட்டப்பா.
வித்தவுட் பவுண்டரிஸில் சூப்பரான ஒரு ஓவர். மேட்ச் போய் இந்த ஃப்ளோவை கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். 3 ஓவருக்கு 24. கடைசி 2 ஓவராக 2 பவுலர் சேர்ந்து நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க Surya and Srini.
Bowler name
I think fourth over போட ரெண்டாவது ஓவர் போட்டால் சூர்யா அவருக்கான ரெண்டாவது ஓவரும் கூட.
சொந்த பவுலர் நேம் சொல்லுங்க. சாரி சாரி, மன்னிக்க.
3 ஓவருக்கு 24. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 43 அடிக்கணும். சூர்யாவோட ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே பால் ட்ராவல் ஆகலை அப்படின்னு நினைக்கிறேன். சூர்யா லிமிட் கேட்டு சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த ஓவர்லையும் ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே சூர்யா.
அதிக தூரம் பால் எடுத்த மட்டையாளரை ஆட்ட விலக.
பாலோட second one, new batsman on strike. First பால்ல எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ட்ராவல் ஆகுதான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ பேட்ஸ்மேன் வேணாம் மாறலாம், எங்களோட மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஹியூஜ் ஒன்னோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. Batsman on strike. Next one இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பால் ஹைட்டு போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அம்ஜத் லிவிட்டு கேட்டிருக்காரு. நல்ல கேட்ச், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு பிடி, மீண்டும் ஒரு வீரர் ஆட்டம் இழந்து வெளியே செல்கிறார்.
சிக்ஸையே கொடுத்திருந்தாலும் அடுத்த பால்ல விக்கெட் எடுத்திருக்காரு இங்க.
பந்து வீச்சாளர்கள் சாதகமாக.
ஸோ போன பால்ல இதை தான் போய் பேசினாரு மாலையீடு கார்த்தி, அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு இங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஸோ சூர்யாவோட ஃபோர்த் ஒன் தெளிவான இடத்துல லைன் லென்த்தில் போட்டிருக்காரு.
நல்ல ஒரு எண்ணம்.
நல்ல பேஸையும் ஜென்ரேட் பண்ணியிருக்காரு சூர்யா.
அது அந்த சூப்பர்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. தரையில் தான் போகுது. 1 2ஆன்னு பார்த்தா அங்கே 2 ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க.
நல்ல ஒரு ஓட்டம். அங்கே கொஞ்சம் விக்கெட். சரவணன் அப்பா என்ன பாஸ்டுங்க,
முருகேசன் அவரால் கை கொஞ்சம் பாஸாக வீச முடியாது. ஸோ அதன் காரணமாக ஈஸியாக ஓடி இருக்காங்க 2 ரன்.
செம பாஸ், செம ஃபீல்டிங் எஃபர்ட் முருகேசன் காமராஜ்.
பட் நல்ல எஃபோர்ட் போட்டாங்க பேட்ஸ்மேனும் சரி ஃபீல்டரும் சரி.
செம
நாலாவதோட லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன். உடச்சி போட்டு தப்பு பண்ணிட்டாரு.
லெக் திசையிலே அங்கே பிடியா, நல்லதொரு பிடி.
ஆனால் அங்கே ஃபீல்டர் சாரி ரகு அவர் கையிலே தான் போயிருக்கு.
ஆட்டம் இழக்கிறார் இடது கை மட்டையாளர்.
ஸோ கேமராவை சரியாக திருப்பலை, சாரி சாரி.
ஆட்டம் இழந்து வெளியே செல்கிறார்.
ஸோ இந்த ஓவரில் வர்ற மூணாவது விக்கெட் சூர்யா எடுத்து கொடுத்துருக்காரு.
சரியா அடிச்சுன்னா 6 போதும் நினைக்கிறேன்.
மொத்தமாக அவர் எடுக்கிற நாலாவது wicket.
ஃபீல்டர் கரெக்டா செக் பண்ணி வச்சு ஸ்கோர் கட்டில போட்டு கரெக்டா எடுத்துட்டாரு.
So short pitch ball batsman தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு ஃபேவராக அமைஞ்சிருக்கு உசுரங்குளத்துக்கு. இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
4 ஓவர் நிறைவேற்ற பள்ளியில் அணி
4 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க.
அருள்
ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 35 அடிக்கணும். ஸ்ரீனி அவர் கொடுத்துருக்காங்க.
பந்து வீச்சு சீனி.
சூர்யா அவரை தொடர்ந்து ரெண்டாவது ஓவராக இங்கே ஸ்ரீனி போட வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி போட்ட ஓவராக எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருந்தாரு. ஸோ அதன் காரணமாக இங்கே கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை தூக்கி விட்டு போயிருக்காரு. அங்கே கேப்பில் தான் போயிருக்கு. 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே காணா கதிர் இருந்தார்.
இரண்டு ஓட்டங்கள்.
ஃபஸ்ட்டு பால்லே ஒரு 2 ரன் தெளிவாக ஆடி இருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையும் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இதையும் ரெண்டாம் மாதம் ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டை விரட்டி வந்திருக்காரு. ஸோ அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க. அங்கே நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட் வெளில. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு. அந்த அளவு மீட்டே இல்லை. கார்த்தி லிமிட் கேட்டிருக்காரு. ஸ்ரீனியே கேட்சை பிடிப்பாருன்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ முக்கியமான நேரத்தில் அடுத்தடுத்த பிரேக் த்ரூ இங்கே எடுத்துக்கிட்டே இருக்காங்க உசிலங்குளம். நெக்ஸ்ட் ஒன் அந்த மாதிரி கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. 1 2ன்னு பார்த்தா சூர்யா ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. ஃபாஸ்ட்டாக ரியாக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒட்டம்புல பட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே கார்த்தி போயிருக்காரு. நல்லா ஸ்டாப் போகிறேன். ஐயோ, ஆங்கிள் சுத்தமாக மிஸ் ஆகுது. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. கவர்ஸில் பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. ஃபீல்டர் போயிடுவான்னு நினைக்கிறேன். சேகு எப்போவுமே முழு எஃபோர்ட் மேட்ச்சில் போடக்கூடிய ஒரு பிளேயர். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. 2 ரன் நினைக்கிறேன். இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலண்டான ஒரு அனதர் ஒன் ஓவர் ஃப்ரம் சீனி. 2 ஓவரையும் வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ மேட்சை ஒரு பக்கம் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணிக்கிருக்காங்க இங்கே உசிலங்குளம் கொஞ்சம் கொஞ்சமாக. பட் உள்ளே நிற்கிற 2 பேட்ஸ்மேன் சரவணன் இண்டிவிஜுவலாக அவர் நிற்கிற வரைக்கும் கண்டிப்பாக ப்ரெஷராக இருக்கும் உசிலங்குளத்துக்கு பக்கமாக. ரிமினி இருக்க பாலுக்கு 28 அடிக்கணும். முருகேஷ் வந்தார், விக்கெட் எடுத்து தந்தார். ஃபர்ஸ்ட் பால்லையே நல்லா அடிக்கிற இந்த பேட்ஸ்மேன் சரவணன் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இவர் உள்ளே நிற்கிற வரைக்கும் டேஞ்சர் அப்படிங்கிறத. ஸோ அந்த வேலையை ஃபர்ஸ்ட் பால்ல இங்கே எடுத்து ப்ரெஷரை குறைச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் உசிலங்குளம் பக்கமாக முருகேசன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையும் நல்ல டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முருகேஷ். இங்கே மேட்ச் ஓவராக முதல் 2 பால் நல்லா போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். தேர்ட் ஒன் இந்த முறை ஹெலிகாப்டர் மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஷேக் அவரை தாண்டி போயிடுச்சு. ஸோ தேவையான 4 சிக்ஸில் முதல் சிக்ஸை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறையும் தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க. பேக் டு பேக் 2 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு இந்த ஓவரில். ஸோ சரவணனோட விக்கெட்டை எடுத்தாங்க. லோகு இங்கே நான் ஆடி தர்றேன் அப்படிங்கிற மாதிரி உள்ளே வந்த 2 பாலையுமே சிக்ஸாக மாற்றி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். போன பாலில் ஒரு சிங்கிள் போயிருக்கு. முக்கியமான பந்து. ரிமினி இருக்க 7க்கு 15. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மேட்ச் பால் அப்படின்னே சொல்லலாம். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். உடம்புல தான் போட்டிருக்கு. ஒரு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாரு. 2 சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் சைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு இங்கே லோகு. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மொத்தமாக இந்த ஓவரில் 2 சிக்ஸ் 1 சிங்கிள்னு 13 ரன் போயிருக்கு. கடைசி 6 பாலுக்கு 15. 2 சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் லோகு ஸ்ட்ரைக்கில் இருக்க போறாரு. ஸோ கண்டிப்பாக பெரிய டிஸ்கஷன் இருக்கும் இங்கே உசிலங்குளத்தில் யாரை சூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரில. மேபி அதே மாதிரி ரகு இருக்காரு, மாலையீடு கார்த்தியும் இருக்காரு, சேக்கண்ண, நிறைய எக்கச்சக்கமான பவுலர்ஸ் இருக்காங்க. ஸோ யாரை டிசைட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சேக் அவருக்கு கொடுத்துருக்காங்க. 6க்கு 15. ஃபர்ஸ்ட் பால் ஒய்டா, எஸ் ஒய்டு போயிருக்கு. மேபி ப்ரெஷராக இருக்கலாம் பவுலர் மேலே.
ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் ஸ்டம்பிளையே போட்டிருக்காரு. 2 சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே எடுத்திருக்காரு சேக் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மேட்ச்சில் பெருமூச்சு இப்போ தான் அடைவாங்க உசிலங்குளம். ஆனாலும் ப்ரெஷராக தான் இருக்கும். 5க்கு 14 அப்படிங்கும்போது பேட்டிங் லைனப்பும் ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க.
5 பந்துகளில் 14.
அவரோட செகண்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேன் சைக்கிள் வந்திருக்காரு. ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு புதுக்குளம் அணி தலைவர் ரெண்டு பேரும் விழாமடிக்கு வந்தாங்க.
சாரி, போன பால் கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ளே ஒரு விக்கெட்டாக போயிடுச்சு.
அப்படியே ரெஸ்பான்சிபிலிட்டி டாஸ் போட்டு போயிடலாம்.
ஸோ என்ன தெரில, இந்த மேட்ச்சில் நிறைய தப்பு நடக்குது.
வெயில் அதிகமா இருக்கு, மேட்ச் டைம் கம்மியா இருக்கு, கொஞ்சம் ஃபாஸ்டா வாங்க Please be supported.
Sorry sorry. so அடுத்தடுத்த மேட்ச்சு தப்பு நடக்காமல் பார்த்துக்குறோம். ஸோ புதுசாக கேமரா ஹேண்டில் பண்ணுறதுனால கொஞ்சம் கில்ட்டியாக இருக்குது.
இதுவரையிலே 2 விக்கெட்டுகளை இழந்துள்ளனர் ஜெயங்கொண்டம். புதுக்குளம் கேப்டன்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா
தஞ்சாவூர் கேப்டன் கொஞ்சம் இங்கேயே வந்துடலாம், தப்பா எடுத்துக்காதீங்க, டைம் கம்மியா இருக்கு,
3 பாலுக்கு 14 முக்கியமான பந்து டாட் பால்னு நினைக்கிறேன். உடம்புல பட்டு தான் வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. சாரி, டாட் பால் அப்படின்னு சொல்லியிருந்தேன். போன பால் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ரிமினி இருக்க பாலுக்கு 2 பால் கிளியர் பண்ணணும். ஸோ ஆட முடியுதா அப்படின்னு பார்க்கலாம்.
கம்மியா இருக்கு, வெயில் அதிகமா இருக்கு.
2 பாலுக்கு 13 மேட்ச் பால். ஒரு பால் சேஃபாக போட்டால் மேட்ச் இவங்க பக்கம் வரும் அப்படின்னே சொல்லலாம். பொட்டம்புல வாங்கியிருக்காங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ நிறைய பவுலர்ஸ் இருக்கும்போது அங்கே டிஸ்கஸ் பண்ணி கொடுத்தாங்க. அந்த டிஸ்கஷனை இங்கே காப்பாற்றிருக்காரு அந்த டீமோட கேப்டன். அவங்க டீமை அவரே காப்பாற்றிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ மேட்ச் ஆல்மோஸ்ட் சேஃப் ஜோனுக்கு கொண்டு போயிட்டாங்க உசிலங்குளம். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால். இந்த டாட் பாலோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு இந்த டோர்னமெண்ட்டில் இரண்டாவது அணியாக இரண்டாவது சுற்றுக்கு தகுதி பெறாங்க உசிலங்குளம் ஃப்ரம் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட். எக்ஸலண்டான ஒரு ஓவர் ஃப்ரம் சேக்.